அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்பிக்கையுடன் இருங்கள், பெரும் களிப்பை அடைவீர்கள். இது சத்தியம், இது சத்தியம். இந்த நாளில் இந்த பதிவில் நான் உங்களுக்காக தகவல் பரிமாற்றம் பண்ணுவது நாளை பஞ்சமி. நாளை பஞ்சமி மட்டுமல்ல, வராகி ஜெயந்தி. பஞ்சமி என்ற நாளில் வராகி தெய்வத்தை கும்பிடுவதே மிகச் சிறப்பு. அதில் நாளை வராகி ஜெயந்தியுடன் கும்பிடுவது மிகச் சிறப்பு. இப்போதுதான் நாம் சித்திரை கனிந்துள்ளது. இந்த சித்திரை கனிந்ததில் வராகி தாயை நாம் மனதார வள வணங்கினால் பெருமாற்றம் ஏற்படும். அஷ்டலட்சுமிகளின் உருவமாக இருக்கக்கூடிய வராகி பெருமாள் பத்து அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரம். பூமியை காக்க உருவான அவதாரம். நாம் வாழும் இந்த கல்பமே ஸ்வேத வராக கல்பம். வராகர் வழிபாடு செய்வோரின் வம்சத்திற்கு அழிவு என்பது இல்லவே இல்லை. ருண, ரோக, சத்ரு முதலானவற்றால் வரும் பயங்கள் இல்லவே இல்லை. அதே சமயம் அதிகமான புண்ணியம் செய்தவர்கள்தான் வராக உபாசனை செய்ய முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சொந்த வீடு வாங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் சாதிக்க வராகர் அருள் அவசியம் இருக்க வேண்டும். சொந்த வீடு வாங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் சாதிக்க வராகர் அருள் அவசியமாக இருக்க வேண்டும். வரும் பதினாறாம் தேதி ஞாயிறு பஞ்சமி திதி வராக ஜெயந்தியை முன் முன்னிட்டு நான் ஒரு மந்திரத்தை உங்களுக்காக இந்த பதிவில் கூற இருக்கின்றேன். அந்த மந்திரத்தை மனதார பயன்படுத்துங்கள். சைத்திர கிருஷ்ண தூ பஞ்சமியம் ஐக்னியே நாராயண ஸ்வயம் புவம் வராக ரூபன ஸ்கிரமியம் உதேதர் பலாத். இந்த மந்திரத்தை கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி பண்ணுவேன், அதையும் பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இந்த மந்திரமானது நாம் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோயிலில், தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு பூஜை செய்யக்கூடிய மிக முக்கியமான மந்திரம். உங்கள் வாழ்வில் பெருமாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக பெண்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அந்த மந்திரம் ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித மனோன்மணி வராகி நமோஸ்துதே அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாமிருத நாயனி வராகி நமோஸ்துதே.
புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சபதமணி வராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரண்ய நாசினி இஷ்டகாமர்த்தி நசினி வராகி நமோஸ்துதே.
இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீங்கள் எட்டு முறை பயன்படுத்துவதன் மூலமாக அஷ்டலட்சுமியின் உருவான வராகியின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். வராகியின் ஆசீர்வாதம் கிடைத்தவர்களுக்கு நிலன், தங்கம் என எதுவாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய அளவில் அமையும். அது நாளை என்பதால் இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜபியுங்கள். இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் கண்டிப்பாய் நிச்சயமாய் உங்களுக்கு வந்தே தீரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வராகி தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அந்த வராகி தெய்வத்தின் மூலமாக நாம் அனைத்து செல்வங்களும் பெறுவோமாக. வாழ்க பணமுடன், வளர்க புகழுடன். இது உங்கள் DrSTAR ANAND ram. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல வீடியோக்களோட உங்களை வந்து சந்திக்கின்றோம். வாழ்க வளர்க. நன்றி.